வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். திடீர் மின்தடை மக்களுக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. அதிகரிக்கப்படும் அரச ஊழியர்களின் சம்பளம் அரசாங்கம் வெளியிட்ட நற்செய்தி. 18 பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு வெளியானது காரணம். அமைதி முயற்சிக்கு புதிய திருப்பம், ரஷ்யா அதிரடி பரிந்துரை. இனி விரிவான செய்திகள். பலத்த மழை மற்றும் காற்று நிலைமைகளால் திடீர் ஏற்படக்கூடும் மின் விநியோகம் தடைப்பட்ட சம்பவங்கள் குறித்து அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை தனது பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. அதன்படி மின்சார சபையின் கைபேசி செயலி அல்லது இணையதளத்திற்கு சென்று மின் விநியோக தடைகள் குறித்து அறிவிக்குமாறு அந்த சபை பொதுமக்களிடம் கோரியுள்ளது. அத்துடன் அவசர நிலை ஏற்பட்டால் 24 மணி நேர அவசர இலக்கம் 117 மூலம் அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தை தொடர்பு கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இதன்படி எந்தவொரு அவசர நிலைக்கும் விரைந்து செயற்பட அனைத்து நிறுவனங்களும் தயாராக இருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அடுத்த ஆண்டு அரசு ஊழியர்களின் சம்பளம் நிச்சயமாக அதிகரிக்கப்படும் என தொழிற்கல்வி பிரதி அமைச்சர் நளின் ஹேவகே தெரிவித்துள்ளார். அம்பலாங்கொடை பிரதேச செயலகத்தில் நேற்று நடைபெற்ற பிராந்திய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த பிரதி அமைச்சர், அரசு ஊழியர்கள் தங்கள் பணிகளை முறையாக செய்தால் நாடு வளர்ச்சியடையும். நாம் வேலை செய்வதை விளம்பரப்படுத்தக்கூடாது. அரசாங்கம் கொடுக்கும் வேலையை செய்தால் போதும். அடுத்த 3 ஆண்டுகளுக்கு அரசு ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரிக்க நாங்கள் செயற்பட்டு வருகிறோம் என தெரிவித்துள்ளார். செயற்படுத்தப்பட்டுள்ள சிரிப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக 18 பாடசாலைகளுக்கு சிவப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கை மருத்துவ சங்கம் நேற்று நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் சமூக சுகாதார நிபுணர் வைத்தியர் அனோஜா தீரசிங்க இதனை குறிப்பிட்டுள்ளார். 257 பாடசாலைகள் சோதனை செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் 131 பாடசாலைகளில் நுளம்பு இனப்பெருக்கம் செய்யும் இடங்கள் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவுடன் இணைந்து சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சு மே 19 முதல் 24ஆம் திகதி வரை 15 மாவட்டங்களில் உள்ள 95 சுகாதார மருத்துவ அதிகாரி பிரிவுகளை மையமாக கொண்டு சிறப்பு நுளம்பு கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இனி வெளிநாட்டு செய்திகள். உக்ரைன் ரஷ்யா இடையில் அமைதி ஏற்படுவதற்கான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா பரிந்துரைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் ரஷ்யா இடையில் அமைதி ஏற்படுத்துவதற்கான முதற்கட்ட நேரடி அமைதி பேச்சுவார்த்தை துருக்கி நாட்டின் இஸ்தான்புல் நகரில் நடைபெற்றது. இதில் இரு நாட்டு அதிகாரிகளும் நேருக்கு நேர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட நிலையில் 2 மணி நேரத்திற்கும் குறைவாக நடைபெற்ற இந்த பேச்சுவார்த்தையில் முக்கிய முடிவுகள் ஏதும் எடுக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டது. இரு நாடுகளும் 1000த்திற்கும் மேற்பட்ட கைதிகளை பரிமாற்றிக்கொள்ள ஏற்றுக்கொண்டதுடன் இதனைத் தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் நடைபெற்றது. இந்த நிலையில் வருகின்ற திங்கட்கிழமை இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு ரஷ்யா பரிந்துரைத்துள்ளது. இந்த பரிந்துரையை உக்ரைன் ஏற்றுக்கொள்ளுமா என்பது தெரியவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. இந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் ஆலோசகர் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கிறோம் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், அடுத்த பேச்சுவார்த்தை கூட்டத்தில் கலந்து கொள்ள உக்ரைன் தயாராக இருக்கிறது. ஆனால் நாங்கள் ஆக்கப்பூர்வமான பேச்சுவார்த்தையில் ஈடுபட விரும்புகிறோம். இதன் அர்த்தம் ரஷ்யாவின் நிபந்தனையை பெறுவது முக்கியமானது. இன்னும் 3 நாட்கள் உள்ளது. நிபந்தனைக்கான வரவை தயாரித்து அனுப்புவதற்கு போதுமான நேரம் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.